கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீடிக்கும் கனமழை காரணமாக மலைக்கோயிலான தோவாளை செக்கர்கிரி முருகன் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் கனமழையில் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், விவரங்கள்.
கண்டிப்பாக, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று காலை முதலே மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் உள்ள தோவாளை, ஆரல்வாய்மொழி, செண்பகராமபுதூர், தாளாக்குடி, சீதாப்பால் என அனைத்து பகுதிகளிலும் சூறை காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தோவாளை மலைப்பகுதியில் அமைந்துள்ள செக்கர்கிரி முருகன் கோயிலில் இன்று வைகாசி விசாகத்தை ஒட்டி சிறப்பான பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக தோவாளை, ஆரல்வாய்மொழி சுற்றுவட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பால்குடம் எடுத்து மலை ஏறி சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம். இதே போல் இன்றும் ஆரல்வாய்மொழி தோவாளை பகுதியில் உள்ள பக்தர்கள் பால்குடம் எடுத்து தோவாளை செக்கர்கிரி மலை கோயிலுக்கு சென்றார்கள். இந்நிலையில் திடீரென மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழையானது முருகன் கோயில் பாதை வழியாக கனமழையின் காரணமாக முருகன் கோயில் பாதை வழி முழுவதும் மழை நீர் சூழ்ந்து கொண்டது. இதனால் பக்தர்கள் மலையில் ஏற முடியாமல் இறங்கவும் முடியாமல் தவித்து வந்தார்கள். இந்த தகவல் அறிந்து நாகர்கோயில் தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று பக்தர்களை சுமார் 40க்கும் மேற்பட்ட பக்தர்களை பாதுகாப்பாக கீழே இறக்கி கொண்டு வந்தார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மழைக்காலங்களில் மலை கோயில்களுக்கு ஏறுவதை தவிர்க்க குறைந்த அளவுக்காக தவிர்க்க வேண்டும் என்றும் தீயணைப்புத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளார்கள்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.